வணக்கம் நேர்களே, மற்றொரு சந்திப்பு நிகழ்ச்சியில் சந்திக்கின்றோம். இன்றைய சந்திப்பு நிகழ்ச்சியிலே மூத்த கலைஞர் ஒருவரை சந்திக்க இருக்கின்றோம். வெறும் கலைஞர் என்ற வார்த்தைகளால் மட்டும் அவரை கூற முடியாது. பன்முக தன்மை வாய்ந்த பன்முக கலைஞர். எல்லா துறைகளிலும் கடந்த தொண்ணூறு ஆண்டுகளாக தன்னுடைய திறமையை, தன்னுடைய தனக்குள் இருக்கின்ற கலை உணர்வை தமிழ் மக்களுக்காக அர்ப்பணித்தவர். அவரை இன்று நாங்கள் நேர்காணலில் அவரை பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். அந்த வகையில் சோக்கல்லோ சண்முகம், இப்படி சொன்னால்தான் அவரை எல்லோருக்கும் தெரியும். திரு சோக்கல்லோ சண்முகம் அவர்களை சந்திக்க இருக்கிறோம். நாடக நடிகர், திரைப்படத்திலும் நடித்திருக்கிறார், அதைவிட நாடகங்களில் நடித்திருக்கிறார். வில்லிசை கலைஞர், எழுத்தாளர், பேச்சாளர், கவிஞர், வானொலி கலைஞர், இப்படி பல பரிமாணங்களை கண்ட ஒரு மூத்த கலைஞரை இன்று நாங்கள் சந்திக்க இருக்கிறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம் தயா, நன்றி எல்லாருக்கும் சொல்லுகின்றேன்.
உம்
எஃப்எம் வானொலிக்கு, டைம் எஃப்எம் வானொலிக்கு முதலில் நான் இந்த சிறந்த ஏற்பாடு செய்ததற்காக நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். நேயர்களுக்கு வணக்கம், நன்றி.
சோக்கல்லோ என்ற அந்த சொல், இந்த பதம் ஈழத்தமிழர்களுக்கு ஒரு அடையாளம். ஈழத்தமிழர்களுடைய பேச்சு வழக்கிலே சோக்கல்லோ என்று சொல் சொன்ன ஒரு காலம் இருக்கிறது. இப்பொழுதெல்லாம் இந்த சொல் அருகிவிட்டது, இல்லை இல்லாமலே போய்விட்டது என்று சொல்லலாம். இப்போதைய தலைமுறையினரிடம் இல்லை. இந்த சோக்கல்லோ என்ற சொல் எப்படி உங்களோடு ஒட்டி கொண்டது?
ஓ, நன்றி.
ம்.
அநேகமாக நான் பத்து வயசுலே தான் என்னுடைய கலை வாழ்க்கையை தொடங்கினேன். நீங்கள் தொண்ணூறு ஆண்டுகள் என்று சொன்னீர்கள், எண்பது ஆண்டுகள் தான் என்னுடைய கலை வாழ்க்கை.
ஓ
பத்து வயசிலே என்னுடைய கலை வாழ்க்கை ஆரம்பமாகியது.
ஓ
ஒரு கலட்டி என்ற ஒரு இடத்திலே வாங்குகளை அடுக்கி கிடுகு வேலியால் இதென்று மரவு கட்டி டிக்கெட் அப்பவும் போட்டுனாங்க.
ம் ம்
பத்து சதம் டிக்கெட் எல்லாருக்கும் போட்டு ஒரு நாடகம், யமன் என்ற நாடகம்.
ஆஹா. ம்.
யா அது வந்து ஸ்ரீமுருகன் தான் அது பேர்.
ஓ
யமன் பார்த்துக்கங்கள், அது இதெல்லாம் வந்தது.
ஆ.
அது இப்பொழுது எனக்கு நினைக்கின்ற பொழுது அதே ஒரு பெரிய நகைச்சுவையாக இருக்கின்றது. அந்த நாடகம் நடத்தினாங்க. என்னை அநேக நடத்தினாங்க.
நண்பர்கள் சேர்ந்து நடத்தினீர்களா? ஓ.
என்ன என்னுடைய வயசை ஒட்டினவர்கள், பார்வையாளர்களும் இருந்தவர்கள்.
ம் ம்
சில பேர் என்ன இங்கே கண்டு சொல்லி இருக்கிறார்கள், நாங்கள் இந்த நாடகம் கலட்டியில பார்த்த நாங்கள் சொல்லி இருக்கிறோம்.
ம். ஓ.
என்னுடைய வயசை ஒத்தவர்.
ஆஹா.
அப்ப பிந்தின பத்து வயசுக்கு பிந்தினவர் கூட அதை பார்த்திருக்கிறார்கள். ஓ,
பார்த்திருக்கிறார்கள்.
ம்.
அப்ப அதுதான் என்னுடைய முதல் நாடகம்.
ம்.
ஆனா என்ன சோக்கல்லோன்ற எனக்கு பேர் நிரந்தரமா வந்ததுக்கு காரணம் என்னென்று சொன்னால், என்னுடைய மிகச்சிறந்த ஒரு நாடகம், நகைச்சுவை நாடகம், அது அஞ்சூறு தடவைகளுக்கு மேடையேறியது, என்னை அறிமுகப்படுத்தினது, கிராமங்கள் தோறும் நடந்தது சோக்கல்லோ சண்முகம் என்ற நகைச்சுவை நாடகம்.
ம். ம். ம்.
அதிலே இருந்து என்னுடைய சண்முகம் என்ற பெயர் கூட மறைந்து சோக்கல்லோ என்றால் தான் மற்றவர்களுக்கு தெரியும்.
தெரியும். ஆ.
ஏனென்றால் என்னை வந்து ஒரு கொழும்புல இருந்து வந்து சண்முகநாதன் என்று விசாரித்தார். அவர் ஒரு தரம் காட்டையில, வீடு காட்டையில.
ஆ.
பிறகு அவர் கவலைப்பட்டு கொண்டு அவர் போய் என்னொரு கடையில கேட்டார், இப்படி சண்முகநாதன் என்று உங்களுக்கு தெரியும் என்று சொல்லி.
ம்.
சண்முகநாதன் என்று கேட்காதீங்க, நீங்க போய் சோக்கலான்னு கேளுங்கோ, அவர் காட்டி வேணும் என்று அவர் சொல்லியிருக்கிறான்.
<laughs> ம்.
அப்ப அப்படி என்னோட எனக்கு கொழும்புல இருந்து ஒரு காகிதம் வந்தது, சோக்கல்லோ சண்முகம் யாழ்ப்பாணம் என்று.
ம்.
என்னுடைய வீட்டிலேயே எனக்கு காகிதம் கிடைச்சது.
ஓ!
அப்ப அப்படியே அறிமுகமானதுதான் இந்த பெயர்.
உங்களுடைய முழு பெயர் தாமோதரம் பிள்ளை சண்முகநாதன்.
ஓ,
ஆனால் சோக்கல்லோ சண்முகம் என்றால் தான் எல்லோருக்கும் தெரியும்.
இது எல்லாருக்கும் தெரியும். மற்ற சண்முகநாதன் என்றால் கூட இங்கே கூட கனடாவில் கூட தெரியாத ஆட்கள் இருக்கு.
ஓ! ஓ! சரி. அப்போ அப்படி இந்த நாடகத்திலே சொக்கல்லோ என்று அடிக்கடி வருமோ? சோக்கல்லோ. ஆ?
இல்லை, அது சோக்கல்லோன்று அடிக்கடி வரும்.
<laughs> ம்.
ஆனா அந்த சோக்கல்லோன்றது நல்லா இருக்கின்றது தான் அது இந்த உண்மையான கருத்து.
ஓ! ஆமாம், ஆமாம்.
அது என்னென்ற கிராமத்தில் அந்த சொல்லி இருந்தது, வழக்கில் இருந்த சொல்லு, அது இப்ப மறைஞ்சிருக்கலாம்.
வழக்கில் இருந்த சொல். ம், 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 ம். ம்.
அந்த வழக்கில் இருந்த நல்ல சோக்கா இருக்குன்னு சொல்லுவீங்க.
ஆமாம், ஆமாம்.
ஓ, அந்த சோக்கல்லோ தான்
அந்த சோக்கல்லோ உங்களோடு ஒட்டிக்கொண்டு ஒரு அடையாளமாகி விட்டது.
ஓட்டி கொண்டு விட்டது.
ம். சரி. அ நீங்கள் கடந்த எண்பது ஆண்டுகளாக இந்த கலைப்பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறீர்கள்.
ஓ
அ உங்களை பற்றி மதிப்புக்குரிய ம மதியழகன் அண்ணா குறிப்பிடும் போது சொன்னார், நெஞ்சுரம் கொண்டவர் என்று.
ஓ நன்றி நன்றி.
நெஞ்சுரம் கொண்டவர்.
ஓ,
பல போராட்டங்கள், பல வலிகள் இவற்றை தாண்டி தான் உங்களுடைய கலைப்பயணம் இருந்தது என்று சொன்னார்.
வயல்கள் கலை. ஆமாம், அவர் அவருக்கு என்ன நன்றாக தெரியும்.
ம்.
அவரோடு நான் தொடர்ந்து வேலை செய்திருக்கின்றேன்.
ஆமா.
வானொலியில கலைப்பணிகள் செய்திருக்கின்றேன்.
ம்.
அப்ப அவருக்கு எனக்கு நல்லா தெரியும். நானும் அவரை ஒரு உற்ற உறவினராகத்தான் கருதுகின்றேன்.
ம். அதாவது உங்களுடைய வாழ்க்கையையே நீங்கள் அப்படியே கலைக்காக ஒப்புவித்திருக்கிறீர்கள்.
ஓ
முழு எண்பது வருடம் என்பது ஒரு கலை பயணத்திலே சாகும் வரையிலேயே கலைஞர்கள் அந்த கலையை விடமாட்டார்கள்.
ஓ ஓ
அப்படி ஏனென்றால் உண்மையாக கலையை நேசிப்பவர்கள் எப்பொழுதுமே சாகும் போதும் ஒரு கலைஞராகத்தான் சாவார்கள். நாங்கள் நிறைய பேரை பார்த்திருக்கிறோம்.
என்னுடைய என்னுடைய ஆசை கூட மேடையிலே ஏதாவது கலை நிகழ்ச்சி ஒன்று செய்கின்ற பொழுது என்னுடைய உயிர் பிரிய வேண்டும், அப்படி ஒரு ஆசை எனக்கு இருக்கின்றது.
ஓ! ஓ! அப்படி ஒரு ஆசையா? ம். சரி, இல்லை, அது உண்மையான கலைஞர்களுக்கு அப்படியான ஆசைகள் இருப்பது உண்மை. நாங்கள் நிறைய பேரை பார்த்திருக்கிறோம். நிறைய பேர் இப்படியான வார்த்தைகளை சொல்லி இருக்கிறார்கள். கலையோடு தான் உயிர் கூட பிரிய வேண்டும் என்கின்ற அளவுக்கு அந்த கலையோடு தங்களை இணைத்துக் கொண்ட பல கலைஞர்களை நாங்கள் பார்த்திருக்கிறோம். அந்த வகையில் நீங்களும் அதில் ஒருவர். கலையோடு உங்கள் வாழ்க்கையை அ அப்படியே இன்று வரையில் எடுத்து செல்கின்ற ஒருவர். சரி, உங்களுடைய அந்த பழைய நாடக நினைவுகள், இலங்கை ஒலிபரப்பு கூட்டு தாபனத்திலே உங்களுடைய நினைவுகள், இவற்றை சில உங்களுக்குள்ளே இருக்கும். இன்னும் அந்த பதிந்து போய் சில சம்பவங்கள் இருக்கும் அல்லவா?
ஆமாம்.
அவற்றில் ஏதாவது ஒன்றை எங்களுக்கு.
ஆஹ் வானொலி வர்ணனை எனக்கு மிக முக்கியமானது இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தில்.
ஆ. ஆஹா.
ஏனென்றால் வானொலி வர்ணனை என்னுடைய கனவுகள்ல உண்டு.
ம்.
நான் வந்து நல்லூர்ல சின்ன வயசுல பார்க்கிற பொழுது இந்த கூரை பெரிய உயரமா ஏணி வச்சு படிக்கட்டுகள் கட்டி அதில் ஏறி நின்று பேசுவேன்.
ஓ! ஆ.
அப்ப எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்குமோ என்று நான் ஏங்கினது உண்டு.
ம். ஓ!
அது மதியழகன் காலத்துல தான் எனக்கு அது நிறைவேறினது.
ஆஹா.
அப்ப நான் மிக சந்தோஷமா போனேன். எல்லா ஊர்களுக்கும் போவேன், எல்லா கோயில்களுக்கும் போவேன்.
ஆ.
ஆஹ் மாத்தளை முத்துமாரியம்மன் கோயில் ஒரு முறை மதியழகன் என்ன ஏழால சண்முகநாதன் என்று சொன்னார்.
<laughs> ம்.
பின்பு நான் ஏழால திலகா சண்முகநாதன் என்ற பேரை புன பெயராக வைத்துக் கொண்டேன்.
ஆஹா.
என்ன திலகான்றது என்னுடைய மனைவியினுடைய பெயர்.
மனைவியின் பெயர். ம், ம்.
ஆஹ் அன்றிலிருந்து இந்த வானொலி வர்ணனை நான் தயானந்தா கூட எனக்கு அறிமுகமானது. அது எல்லாம் வானொலி வர்ணனையால் முருகேச ரவீந்திரன் அவர்கள் எல்லாம் என்னோட மிக இஷ்டமானது இந்த வானொலி வர்ணனையால.
ம்ஹ்ம். ம்.
அப்ப என்ன வானொலி வர்ணனை மற்றவர்களுடைய வானொலி வர்ணனையை விட என்னுடைய கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். சமூகத்தோட சேர்ந்ததாக, அன்றன்று நடக்கின்ற நிகழ்வுகளை சொல்வதாக. ஒரு முறை நல்லூர்ல நான் சொல்லுகின்ற பொழுது சொன்னேன், சொர்க்கத்தில் திருமணம் நிச்சயிக்கப்படுகிறது என்று சொல்லுகின்றார்கள்.
ம். ஓ!
ஆனால் இங்கே நாங்கள் பார்க்கின்ற பொழுது நல்லூர்ல தான் அது நிச்சயிக்கப்படுகிறது என்று ஒரு பத்திரிகை அதை கட்டம் கட்டி போட்டது.
<laughs> ஓ! அப்படியா?
ஓ, அப்படி அப்படியே அது எனக்கு மிக விருப்பமான ஒரு இது வானொலி வர்ணனை. இன்றைக்கு நான் செய்கிறதுக்கு ஆயத்தமாக இருக்கின்றேன் வானொலி வர்ணனை.
ம். உங்களோடு அது ஊறிவிட்டது. அந்த அந்த அளவுக்கு அதை நேசித்து நீங்கள் அந்த பணியை செய்திருக்கிறீர்கள்.
ஓ ஓ
நல்லது ஐயா, நல்லது. அந்த காலம் என்பது ஒரு பொற்காலம். அது திரும்பி வராது. அப்படியான ஒரு காலத்தில் நீங்கள் வாழ்ந்தவர்கள் என்பது உங்களுக்கு ஒரு பெருமைதான் உண்மையிலேயே.
ஓம் ஓம் அது பொற்காலம் தான்.
உண்மைதான். இப்பொழுதெல்லாம் தொழில்நுட்ப வளர்ச்சி, தொழில்நுட்பம் அப்பொழுதெல்லாம் தொழில்நுட்ப வளர்ச்சி குறைவென்றாலும், இந்த மனிதர்களோடு மனிதர்கள் ஊடாடுவது, பேசிக்கொள்வது என்பது
மற்றது ஒன்று, வானொலியில நான் நிகழ்ச்சிகள் செய்கிற போது போய் காலையில இருந்து ஸ்கிரிப்ட் எழுதுவேன்.
ம்.
கிராமிய வளம் அது இதுகள் எல்லாம் செய்யணும்.
ம், ம். ஓ!
கிராம தமிழ்ல தான் பேசுறது.
ஓ!
அப்ப அதை எழுதி உடனே ரெக்கார்ட் பண்ணுவேன்.
ம்.
மதியழகன் மற்றவர்களுக்கு சொல்லி வைப்பார்கள், அவருக்கு உடனே அந்த காசை கொடுத்துடுங்க, கவுண்டர்ல போ புகைக்கே காசை கொடுங்க என்று சொல்லி.
<laughs> ம். <laughs> ம், ம்.
அப்ப நான் உண்மையா எனக்கு அந்த காசு தேவையான காசு.
ஓ!
அப்ப என்னோட வாழ்க்கை ஆதாரத்துக்கே அதுதான். நான் ஒரு முழு நேர கலைஞன்.
ம்.
அப்ப எங்களுக்கு அந்த கலையை கிடைச்சதை வச்சு கொண்டு தான் நான் வாழ்க்கையை ஓட்டினேன்.
ம்.
அப்ப அந்த காசுகள் எல்லாம் எனக்கு முக்கியம். அது மதியழகனுக்கு தெரியும். மதியழகன் போன்ற சிலருக்கு தான் அது தெரியும்.
ம். ம். சரி. நல்லது, சந்தோஷம். அ இப்பொழுது வானொலியிலே உங்களுடைய நினைவுகளை பகிர்ந்தீர்கள். இந்த நாடக கலையிலே, நாடக அரங்க கல்லூரியில் நீங்கள் ஒரு முக்கியமான ஒருவராக இருந்திருக்கிறீர்கள்.
ஆமாம், ஒரு ஓ ஆறு மாசம் நான் நாடகரங்க கல்லூரியில் படித்தேன் நான்.
அதைப் பற்றி சொல்லுங்கள். ம்.
அதே பிறகு நான் கொழும்புக்கு தினபதியில ஒப்பு நோக்காளராக வேலை கிடைச்சு வந்துட்டேன்.
ம்.
அப்ப அதுவரை நான் படித்தேன் நான்.
ம்.
அவர்கள் தயாரித்த மகாகவியின் கூட நாடகத்திலும் நான் முருகப்பூவாகவும் நடித்தேன் நான்.
ஓ!
அது எனக்கு நல்ல பேரை தந்தது.
ம்.
கூட நாடகத்தை நான் பல முறை வேறு வேறு பாத்திரங்கள்ல நடிச்சிருக்கிறேன்.
ம்.
நானே தயாரித்து அதுக்கு சிறந்த நடிகருக்கான பரிசுகள் கூட எனக்கு கிடைச்சது.
கிடைத்திருக்கிறது. ஓ!
குழந்தை சமூகலிங்கத்தின் எந்த டைம்ல என்ன சிறந்த நடிகர் என்று தேர்ந்தெடுத்தார்கள்.
ம். ஓ!
அப்படி நாடகத்தை வாழ்வாக கொண்டன நான். நாடகம்தான் என்னுடைய மிக முக்கியமான கலை முயற்சி.
ம்.
ஆனால் வில்லுப்பாட்டு அது இதுகள் எல்லாம் அதன் பின்பு வந்ததுதான்.
ம். நல்லது, நல்லது. ஆமாம். நாடகக் கலை என்பது இயலிசை நாடகம். அ இந்த கலையில எனக்கும் கொஞ்சம் ஈடுபாடு இருப்பதனால் <laughs> அ அது உண்மைதான்.
நன்றி, நன்றி தாய்.
அந்த கலைக்குள்ளே நாங்கள் ஈடுபட ஆரம்பித்து விட்டால்
இப்போ கலை வந்து இது வந்து ஒரு வெறிதான்.
ம்.
இந்த வெறியில போட்டவருக்கும் சாதாரண வெறி போட்டவருக்கும் உள்ள வித்தியாசம் பெருசா இருக்க முடியாது.
<laughs> பெருசாக இருக்காது. உண்மைதான், உண்மை.
இவரும் வா வாழ்க்கையை அதுக்காக துளைக்கிறவராகத்தான் இருந்திருக்கிறார் கலை கலைஞர்கள்.
ம்.
ஆனால் எனக்கு தெரியும், கலைஞர்களை வாழும் பொழுதே அவர்களை வாழ்த்த வேண்டும், அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய சன்மானங்களை உடனுக்குடனே கொடுக்க வேண்டும்.
கலைஞர். ம். ம்.
நாங்கள் நாடகத்தில ரிஹர்சலுக்கு வரவே கூட காசு கொடுத்த நாங்கள்.
ம், ம். அந்த காலம்.
கொழும்பு தமிழ் சங்கத்தில் நாங்கள் நாடகம் நடிக்கிற பொழுது ரிஹர்சலுக்கு கூட காசு கொடுத்த நாங்கள்.
ம். ம். ம்.
அவர்கள் போகும் பொழுது அந்த வேலை வேர்வை காயம் முந்தி கூலியை கொண்டு சொல்வார்களே, அது மாதிரி நாங்கள் உடனே அவர்களுடைய காசை மாற்றி அதுக்கு தக்கதை ஆயத்தமாக வைத்திருந்து அவர்கள் வாய்நாள் இறங்குகிற பொழுது அதை நாங்கள் கொடுக்கணும்.
ம். ம். ம்.
ஓ
கலைஞர்களை மதிக்க வேண்டும்.
ஓ ஓ ஓ ஓ நிச்சயமா நிச்சயமா.
அவர்களுடைய சேவைகளை போற்ற வேண்டும் என்பதில நீங்கள் உறுதியாக இருந்திருக்கிறீர்கள். ம். சரி, இப்பொழுது மிக முக்கியமாக ஒன்று கேட்க வேண்டும். அ எண்பது வயதுக்கு பிறகு நீங்கள் மரபுக் கவிதையை கற்றீர்கள் என்று சொல்லி நான் கேள்விப்பட்டேன்.
ஓ
அ அது உண்மையிலேயே ஆச்சரியமாக இருந்தது. எண்பது வயதுக்கு பிறகு ஓய்வெடுக்க வேண்டும் என்று தான் அநேகம் பேர் விரும்புவார்கள்.
ஓ ஓ
ஆனால் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில் இருந்தே நீங்கள் எப்படியான ஒரு கலைஞர் என்பதை ஆணித்தரமாக நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கிறது.
ஓ ம்
அ இப்பொழுதெல்லாம் இந்த புது கவிதை தான் எல்லோருமே விரும்புவது. அது இலகுவாக இருக்கும், விளங்கிக் கொள்ள இலகுவாக இருக்கும் என்று புது கவிதையை விரும்புகின்ற இந்த நேரத்தில் நீங்கள் மரபு கவிதையை படிக்க வேண்டும் என்று அதை தேர்ந்தெடுத்ததற்கு ஏதாவது காரணம் இருக்கிறதா ஐயா?
ஓ ஓ ஓ புது கவிதைக்கு நாங்கள் எதிரானவர்கள் இல்லை.
ஆ.
புது கவிதையும் ஒரு வடிவம்தான்.
ம்.
அதிலே நல்ல க நல்ல கருத்துக்கள் எல்லாம் சொல்லியிருக்கின்றார்கள்.
ம். ம்.
அப்துல் ரஹ்மான் அவர் சொல்ற பொழுது தன்னுடைய புது கவிதையில சொன்னார், ஆஹ், சிப்பி செதுக்கிறவன் ஒரு நாளும் அம்மி பொழிய போக மாட்டான்னு சொல்லி.
ம். ஓ! ஓ!
அப்ப அப்படி நல்ல கருத்துக்கள் எல்லாம் புது கவிதையில சொல்லப்பட்டிருக்கு சொல்லப்பட்டிருக்கு.
ம். ம். ம்.
மரபு படிச்சவர் தான் புது கவிதைக்கு போ- மாறி இருக்கணும். ஓ, நான் வந்து முதல்ல மரபுக்கு எதிராக இருந்தவன் என்றதை நான் ஒப்புக்கொள்ள வேணும்.
மாறியிருக்கு. ம்.
ஆனால் பிற்காலத்துல வந்து மரபு தெ- தெரிஞ்சு கொள்ள வேணுமென்றதுக்காக மரபை போனேன்.
ம்.
இப்ப என்னுடைய பொழுதுபோக்கே கவிதை எழுதுவதுதான்.
ம்.
கவிதை எழுதுவது நான் அநேகமாக இப்ப எல்லா அனைத்துமே கவிதையில தான் பேசுகிறேன். அஹ் கவிதை எனக்கு கவிஞர் கழகம் தான் இங்கே கனடாவில் கவிஞர் கழகம், அதுதான் எனக்கு இந்த கவிதையை ஊ- ஊட்டியது.
ம். ஊட்டியது.
அது பண்டிதர் அஹ், இவர் விவா விவா இவர் இருந்தவர் கந்தவனம் இருந்தவர் அலெக்சாண்டர் இருந்தவர் பண்டிதர் அலெக்சாண்டர் அவர்கள் தான் ஆரம்ப இது.
ம். ம். ம்.
இப்பொழுது மாவலி மைந்தன் என்று சொல்லி அவர் நல்ல சிறந்த கவிஞர்.
ம்.
அவற்றை கவிதைகள் எனக்கு பிடிக்கும்.
ம்.
ஆஹ் அவர் பாரதியில பற்றுள்ளவர்.
ம்.
எனக்கும் அந்த பற்று இருக்கின்றது பாரதியில.
ம்.
அப்ப அவர்கிட்ட நான் படிக்கிறேன், இன்றைக்கும் படிக்கிறேன். அது முந்தி ஆஹ் கோவிட்டுக்கு முதல்ல நாங்கள் நேரடியாக இருந்து படித்த நாங்கள் ஆஹ் இப்பொழுது சூமில படிக்கிறோம்.
ஓ! படிக்கிறீர்கள்.
இப்போ சனிக்கிழமை சனிக்கிழமை படிக்கிறோம்.
இல்ல, மரபு கவிதை வந்து எங்களுடைய சங்ககால இலக்கியங்களை சரி, அதற்கு பின்னர் வந்த இலக்கியங்கள் அ எல்லோருமே ஔவையாரிலிருந்து எல்லோருமே அந்த மரபை பின்பற்றித்தான் அந்த கவிதைக்குள் தங்களை ஈடுபடுத்திக் கொண்டவர்கள்.
ம்.
யாப்பு, இலக்கணம் இவற்றை தவறாமல்.
ஓ, ஓ. இப்போ படிக்க வேண்டும்.
ஆமாம்.
அது க- அது கஷ்டமான ஒரு இது.
ம்.
ஆனால் புது கவிதை இலகுவாக எழுதி போடலாம்.
ம்.
ஆனால் புது கவிதையிலையும் நன்றாக செய்கின்றவர்கள் நிறைய பேர் இருக்கார்கள்.
இருக்கிறார்கள். மரபு கவிதைகளை நாங்கள் கற்றுக்கொள்வது எங்களுடைய பழைய அ விஷயங்களையும் நாங்கள் விட்டுவிடக் கூடாது இல்லையா?
ஆமா.
அதற்காக நாங்கள் மரபு கவிதையை எப்பொழுதும் கற்றுக்கொள்வதிலே எந்த தவறும் கிடையாது.
ஓ இ- ஓ மரபு கவிதைக்காகத்தான் இந்த கவிஞர் கழகமே ஆரம்பிக்கப்பட்டது.
ஆரம்பிக்கப்பட்டது.
ஓ அவர் மூவர்கள் மூவர்களாகவே ஆரம்பிக்கப்பட்டது.
ஆமா. எங்களுடைய ம்.
அலெக்சாண்டர், கந்தவனம், இப்ப மாவலி மைந்தன் போன்ற பல இதுகள்.
ம்.
அது இப்ப கவிஞர் கழகத்தின் தலைவர குமரகுரு என்றவர் இருக்கிற அஹ் மிக நன்றாக அது நடக்கின்றது.
ம். ம்.
அவர்கள் எந்த விதமான காசும் வாங்குறதில்லை.
வாங்குவதில்லை.
அஹ் அப்ப இலவசமா படிக்கிறார்கள்.
ஆ.
அவர்கள் என்ன பலமுறை கவிதை வைத்திருக்கிறார்கள்.
ம்.
நான் ஒரு நல்ல மாணவன் என்று அவர் அடிக்கடி சொல்வார்.
ஓ! அப்ப கவிதைகள் நிறைய எழுதியிருக்கிறீர்கள்.
ஓ, எழுதியிருக்கேன்.
மரபு கவிதைகள்.
ஓ,
ஆ, சரி, சந்தோஷம். இங்கே நாங்கள் முக்கியமாக குறிப்பிட வேண்டிய விஷயம் என்னென்றால், நீங்கள் ஏழாலையை பிறப்பிடமாக கொண்டவர்.
ஆமாம்.
அதனாலே உங்கள் ஊரைச் சேர்ந்த ஏழாலை நலன் விரும்பிகள் அமைப்பு உங்களுக்காக நவதி என்றொரு விழா எடுக்கப் போகிறார்கள்.
ஓ ஓ
நவதி என்பதை பற்றி நான் நினைக்கிறேன் மதியழகன் அண்ணா என்னை தொடர்ந்து இங்கே உங்களோடு உரையாடுவார். அப்பொழுது அவர் அதை அழகாக நவதி என்றால் என்ன என்பதை மக்களுக்கு அழகாக எடுத்து சொல்வார்.
ஆ நல்லது.
நவதி விழா ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். எதிர்வரும் சனிக்கிழமை மாலை மூன்று முப்பது மணிக்கு இந்த விழா இடம்பெற இருக்கிறது.
ஓ
மெல்பர்ன் கம்யூனிட்டி சென்டர், இலக்கம் முப்பது ஸ்வெல்ஸ் ரோட்டில் ஸ்காப்ரோவில் அமைந்திருக்கின்ற மெல்பர்ன் கம்யூனிட்டி சென்டரிலே உங்களுக்கான விழா ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.
ஓ ஓ ஓ
உங்களுடைய கலை பயணத்தை கௌரவிக்கவும், நீங்கள் ஒரு மூத்த கலைஞர், உங்களை போன்ற மூத்த கலைஞர்களை நாங்கள் கண்டுபிடிப்பது என்பது இந்த காலத்தில் கடினமானது.
ஓ ஓ ஓ ஓ
உங்களை அவர்கள் கௌரவப்படுத்த நினைத்திருக்கிறார்கள்.
ஓ ஓ
எனவே இந்த விழாவிலே மக்களே, நீங்களும் கேட்டுக்கொண்டிருப்பவர்கள், ஒரு மூத்த கலைஞர், இவர்கள் எல்லாம் எங்களுடைய ஒரு பொக்கிஷம் என்று சொல்ல வேண்டும். கலை பொக்கிஷங்கள். இவர்களை வாழும் போது நாங்கள் வாழ்த்துவதுதான் அவர்களுக்கும் சந்தோஷம், எங்களுக்கும் சந்தோஷம். எனவே முடியுமானவரை இதிலே கலந்து கொள்ள மக்கள் நீங்கள் உங்களை தயார்படுத்தி வந்தால் எங்களுக்கு அது சிறப்பாக அமையும் என்று நினைக்கிறேன். ஒரு மூத்த கலைஞர், கனடாவிலே வாழ்கின்ற இந்த மூத்த கலைஞரை கௌரவிக்கும் முகமாக மாலை மூன்று முப்பது மணிக்கு இந்த விழா ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. நவதி விழா, மெல்பர்ன் கம்யூனிட்டி சென்டர், உங்கள் எல்லோருக்கும் தெரியும், எல்லோருக்கும் தெரிந்த ஒரு இடம்தான். அங்கே ஐயாவை வாழ்த்துவதற்கு அனைவரையும் அன்போடு அழைக்கிறோம். சரி, இனி நிறைய நீங்கள் பேசலாம். உங்களுடைய ஆருயிர் தோழர், உங்களுடைய கலை பயணத்திலே உங்களுக்கு மிகவும் தெரிந்தவர், உறுதுணையாக இருந்தவர், பேரன்புக்குரிய மதிப்புக்குரிய மதியழகன் அண்ணா.
உறுதுணையாக இருந்தவர், ம்.
எங்களுக்கு கூட அவர் ஒரு வழிகாட்டி தான்.
ஓ
இப்பொழுதெல்லாம் அவரோடு ஒளிபரப்பு பற்றி நாங்கள் பேசிக்கொள்வதும் உண்டு.
ஓ ஓ
அவர் உங்களோடு தொடர்ந்து அவர் அவரிடமும் இருக்கும் உங்களோட பழைய பழைய நினைவுகளை கலந்து ஆஹ்
ஓ ஓ ஒளி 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 ஒலிபரப்பு கூட்டுத்தளபத்தில் அவர் நல்ல உச்ச பதவியில் இருந்தவர். ஆக கடைசி பதவியில, ஆக உச்சமான கடைசி பகுதி இதில் இருந்தவர்.
இருந்தவர். உம் உம் அப்ப அவரும் அவரோடையும் நீங்கள் தொடர்ச்சியாக பேசிக்கொள்ளலாம்.
ஆஹ் அவர் அவரோட அவருடைய காலம்தான் என்னுடைய பொற்காலம்.
ஆஹ்
ஓ அவர் கனடாவுக்கு வந்த உடனே நானும் அங்கே இருந்து விலத்திட்டேன்.
உம் சரி, அப்ப அந்த பொற்காலங்களை பற்றி நீங்கள் இருவரும் பேசிக்கொள்ளலாம். நன்றி நேயர்களே. இதுவரையில் ஐயாவை நான் நேர்காணல் செய்திருந்தேன். தொடர்ச்சியாக இப்பொழுது மதிப்புக்குரிய மதியழகன் அண்ணாவும் தொடர்ந்து அவரோடு பேசுவார்.
நன்றி.
நன்றி
நீங்கள் சிறந்த ஏற்பாடு ஒன்றை செய்திருக்கின்றீர்கள். டைம் எஃப்எம்முக்கு நான் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நேயர்களுக்கு நன்றி. எல்லோ எல்லோருடைய அன்புக்கும் நான் தலைவணங்குகின்றேன்.
நன்றி நன்றி ஐயா, நன்றி.
வீடியோ பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.